இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பலப்படுத்துகிற கிறிஸ்து. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. சீக்ரெட் ஆஃப் my energy என்று பல விளம்பரங்களை நாம் பார்க்கின்றோம். இன்று நாம் சொல்லுவோம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே என்னுடைய சீக்ரெட் ஆஃப் எனர்ஜி என்று. நாம் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். இந்த வசனத்தை நாம் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, நம்முடைய வாய் மெய்யாகவே அப்படியே சொல்ல வேண்டும். எதிர்மறையான சூழ்நிலைகள், எதிர்பாராத ஏமாற்றங்கள் எல்லாம் நம்மை சோர்வடைய செய்யலாம், நம்பிக்கை இழக்கவும் செய்யலாம். ஆனால் நாம் கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாய் இருப்போம். அவர் நம் இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு நிச்சயமாக அருள் செய்வார். நாம் முடியாது, பலனற்று போனேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோமா? இன்று சொல்வோம், கர்த்தர் என் பலன், அனுகூலமான துணையாக இருக்கிறார், என்னை பலப்படுத்துகிறார். அவரே கிறிஸ்து என்பதை நான் அறிந்திருக்கிறபடியினால் அவராலே நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டாகும், உண்டாகி கொண்டிருக்கிறது என்பதை விசுவாசத்தோடு அறிக்கையிடுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாயிருக்கிறீர். உம்மாலே நாங்கள் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டாவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.